ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். யாரெல்லாம் பொய்யா நடிக்கிற சூர்யா உண்மையான அன்பை காமிச்சு மகாவை ஏற்றுக்குன்னு நினைக்கிறீங்களோ உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்ட் பாக்ஸ்லேயும் தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரபா வீட்டை காமிக்கிறாங்க. பிரபா வீட்டில் இருந்துட்டு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க அவசர அவசரமாக. அங்கே வர்ற விஜய், என்ன ப்ரோ ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க, இப்போல்லாம் பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நான் அவசரமாக கிளம்பிட்டு இருக்கேன். எங்கே கிளம்புறீங்க? இல்லை நம்ம கிரவுண்டில் ரவுடிஸ் வந்து கலாட்டா பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்கள நம்ம சும்மா விடலாமா, அதுக்கு தான் கிளம்புறேன், அவங்களுக்கு 4 காட்டு காட்டணும் அப்படிங்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் வேணாம் ப்ரோ அப்படிங்கிறாங்க. நீங்கள் சும்மா இரு, வேணாம், நீ வேணாம் தலையிட வேணாம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. இல்லை இல்லை ப்ரோ நானும் வரேன் அப்படின்ட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை வருது. அந்த சண்டையில் விஜய்க்கு கொஞ்சம் அடிபட்டுருது. அப்படியே துடிச்சு போயிடுறாங்க பிரபா. டக்குன்னு அவங்களுக்கு கட்டெல்லாம் போட்டு விடுறாங்க, ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. இதை நீங்கள் வீட்டில் சொல்லிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ அனாமிகா ஃபோன் பண்ணுறாங்க. அதை எடுக்கிற நம்ம பிரபா, இல்லை இந்த மாதிரி அவனுக்கு முடியாமல் இருக்குது, அடிபட்டுருச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்லிவிடுறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பிரபா விஜய்கிட்ட இருந்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. அவங்க போயிடுறாங்க வீட்டுக்கு. விஜயை பார்த்த வீட்டில் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. கட்டை பார்த்துட்டு என்னப்பா ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு எல்லாரும் பதறாங்க, துடிக்கிறாங்க. இல்லைம்மா சாதாரண அடிதான், ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துல அனாமிகாவும் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த அனாமிகா பார்த்துட்டு யார் என்னன்னு கேட்குறாங்க. இவங்க தான் என்னோட ரசிகை அப்படிங்கிறாங்க. ஓ வாமா நீ அந்த பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அன்பாக உபசரிக்கிறாங்க. மொத மொத வீட்டுக்கு வந்திருக்கீங்க, இருங்க ஸ்வீட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா ஸ்வீட் செய்ய போகிறாங்க. அந்த சமயம் கிச்சனுக்கு போகிறாங்க நம்ம சூர்யா. இதுதான் சமயம், இவ ஃபோனை இவ போக்கிலே போயிட்டு இவ மனசை நம்ம எப்படியாவது மாற்றணும், ஏன்னா இவளை நம்ம திட்டிவிட்டோம், என் ஃபோனை எடுக்க நீ யாருன்னு சொல்லிட்டு, அதனால் இவளை எப்படியாவது சமாதானப்படுத்தும் அப்படின்னு கிச்சனுக்கு போயிட்டு நான் ஹெல்ப் பண்ணட்டுமா மகா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படிங்கிறாங்க. இல்லை மகா ப்ளீஸ் நானும் பண்ணுறேனே அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டு பேசுகிற மாதிரி பேசுகிறாங்கல்ல. அதை பார்த்துட்டு இருக்க ராஜலட்சுமி செம்ம காண்டாகிறாங்க. அங்கே வர்ற சித்ராதேவி நல்லா ஏற்றி விடுறாங்க. பாத்தியாக்கா எப்படி பாரு பின்னாடி பொண்டாட்டி பின்னாடியே அலையிறான் பாரு அப்படின்ட்டு, நீ சும்மா இருடி அப்படின்னு அப்படியே அவங்க வயிறு எரியுது ஏற்கனவே ராஜலட்சுமிக்கு. இதில் இவங்க வேற எண்ணெய் ஊற்றிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம் அப்படின்னு சூர்யாவை தடுத்துடுறாங்க மகா. ஆனாலும் நான் தான் சமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிட்டு போன கையோட டக்குன்னு என்ன பண்ணுறாரு, பாயாசம் கட்டிட்டு இருக்காங்க, ஸ்வீட்டு நல்லா செஞ்சிட்ருக்காங்க. அதில் ஜீனிக்கு பதிலாக உப்பு டப்பா எடுத்து உப்பை போட்டுடுறாங்க. ஐயோ இந்த மாற்றி போட்டுட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது, இவகிட்ட ராசி ஆகலான்னு வந்தால் கெட்ட பேர் எடுத்துட்டோமே அப்படின்னு தவிக்கிறாங்க. மகா இங்கே வந்துடுறாங்க. வந்து பார்த்துட்டு என்ன இது, இவர் இப்படி போட்டுட்டாரே, உப்பை போட்டுட்டாரே அப்படின்னு தவிச்சு போகிறாங்க. அதுக்கப்புறம் அனாமிகாவுக்கும் எடுத்துக்கொண்டே பரிமாறுறாங்க. பரிமாறல டக்குன்னு மகா சொல்லிடுறாங்க, சூர்யா சொல்லிடுறாரு, ஐயோ அதை சாப்பிடாதீங்க, ஏன் குடித்தா என்ன அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டா பருக்கள் வரும், நீங்கள் அதெல்லாம் சாப்பிடாதீங்க, மொத மொத வந்திருக்கீங்க, ஏங்க இந்த விபரீதம் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு கிளம்பிடுறாங்க. என்னடா இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அப்படியே சூர்யா போய் ரெண்டு பேரும் ரொமான்ஸாக பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. அதை பார்த்துட்டு இருக்கையில் அவங்க அம்மா பார்க்குறாங்க. ஐயோ மகா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு, இங்கே பாரு ஆள் இருக்குது, எங்கள் அம்மா பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒன்றும் தலைகால் புரியலை.
அதுக்கப்புறமா போயிடுறாங்க. அனாமிகா போன கையோட வீட்டில் இருக்கவங்களாம் சரிடா அவங்க தான் குடிக்கக்கூடாது, நாங்கள் சாப்பிட்லாம்ல அந்த ஸ்வீட்டை அப்படிங்கிறாங்க. ஐயையோ நீங்களா வேணாம் அப்படின்னா, நாங்கள் ஏன் அதெல்லாம் கண்டிப்பாக சாப்பிடுவோம் அப்படின்னு வாயில் வைக்கிறாங்க. வாயில் வச்ச கையோட ஐயோ தூ தூன்னு எல்லாம் துப்பிடுறாங்க. உப்பாக இருக்குது, என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்க, இல்லை தெரியாமல் நீ என்னடா நீ ஒரு அளவு தான், அதுக்காண்டி பொண்டாட்டி பின்னாடியே பொண்டாட்டி தாசனாக போயிட்டா இப்படி தான் புத்தி மாறி போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியாக பேசிக்கிறாங்க. அவர் அப்படியே எல்லாம் மகா ஒன்னால தான் அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க. அப்படியே மகா பின்னாடியே ஓடிடுறாரு ஒளிஞ்சிக்கிட்டு, ஐயோ போச்சே மானம் போச்சே அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.